முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி இரண்டு மதுரையில் இடம் அம்மா திடல் பாண்டி அருகில் வாருங்கள் முருகனின் அருள் பெற இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆச்சு ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில நாங்க சொல்றோம் ஐம்பது கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை அவங்க யாராச்சும் ஒரு பிரஸ் மீட் வச்சு நாங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு பாருங்க இதுதான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி இதுவரை சொல்லுங்க நாம ஐம்பது நிறைவேற்றிருக்கீங்கன்னா என்னை திட்டுறாங்க முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு மேடையில ஒரு ஒரு நம்பர் சொல்றாங்க தொண்ணூறு சதவீதம் இடத்துல சொல்றாரு எம்பத்தெட்டு சதவீதம் இடத்துல சொல்றாரு தொண்ணூத்தி ஆறு இடத்துல சொல்றாரு ஒரு ஒருவரும் கூட ஒரு ஒரு நம்பர் சொல்றாங்க அதனால பத்திரிக்கை நண்பர்கள் நான்கு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடிந்திருக்க கூடிய காரணம் இருக்கிறதுனால திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை அக்கக்காட்டை கொண்டு வந்துட்டாங்க பாருங்க இது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை இங்க இருக்கு அதனால் யாராவது ஒரு பத்திரிக்கை நண்பர் அந்த தேர்தல் அறிக்கையை டவுன்லோட் பண்ணி இவங்க உண்மையாலுமே சொன்னாங்களா இவங்க சொன்னதுல என்ன உண்மை இருக்கு இங்க பாருங்க அதாவது ஐநூத்தி ஐந்து ஐநூத்தி ஐந்து விஷயங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழு சொல்றாங்க பொருளாதாரம் வேளாண்மை நாங்க என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு தனியாக இன்னொரு பேஜ் அட்டாச் பண்றாங்க ரெண்டு சேர்த்துனீங்கன்னா ஐநூத்தி ஐந்து பிளஸ் ஏழு ஐநூத்தி பன்னிரெண்டு ஐநூத்தி பன்னிரெண்டு வரும் திமுக தேர்தல் அறிக்கை யாராவது ஒருத்தர் தயவு செஞ்சு அவங்க சொன்னதுக்கெல்லாம் நாம போட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு நீங்க டிக் போட்டு பாருங்க எனக்கு தெரிந்து ஐம்பது கூட அவங்க செய்யும் ஐம்பது கூட வெறும் ஐம்பது தேர்தல் வாக்குறுதி கூட நிறைவேற்றாம என்னை ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது அதையும் கூட பத்திரிக்கை அன்பர்களுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு வர்றோம் தேர்தலின் பொழுது கொடுத்த ஐநூத்தி பதினெட்டு வாக்குறுதிகள்ல ஐம்பது வாக்குறுதிகளை கூட திமுக அரசு நிறைவேற்றுனேன் அண்ணாமலை தூங்குபவர்களை எழுப்பலாம் தூங்குபவர்களை போல் நதிப்பவரில் எழுப்ப முடியாது அதே மாதிரி மேடையிட மேடையிட சொல்லுங்கள் சொன்னதை எத்தனை செய்திருக்கின்றோம் சொல்லாததை எத்தனை செய்திருக்கின்றோம் என்று பட்டியலிடுகிறோம் ஆகவே குறை சொல்லுகின்ற தளத்தில் நிற்பவர்கள் குறை கூறிக்கொண்டு தான் இருப்பார்கள் எங்களை பொறுத்தளவில் நடுநிலையாளர்கள் இந்த ஆட்சியை மாண்பு முதல்வரை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஆட்சியின் மீது வசைபாடியவர்கள் கூட இன்றைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு அரசியல் களம் வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் குறைகள் இருந்தால் சுட்டிக்காட்டினால் நிறைவு செய்ய எங்கள் முதல்வர் தயாராக இருக்கின்றார்கள் இது போன்ற குறைகள் குற்றச்சாட்டுகளை எப்போதும் எங்கள் முதல்வர் தள்ளிவிட்டு செல்வதில்லை உண்மை இருந்தால் அவைகளை நிறைவு செய்ய எங்கள் முதல்வர் மனமோந்து களத்திலே நிற்பார் மத்திய அரசு நம்ம துறையோடு நிற்போம் தமிழ்நாட்டோடு நிற்போம்

பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னாங்க நாங்க இரண்டு முறை குறைத்திருக்கின்றோம் பதினோரு ஆண்டுகள்ல இரண்டு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில குறைச்சிருக்கிறோம் கடந்த முறை தீபாவளியில குறைச்சிருக்கிறோம் ஆனா நம்முடைய ஆட்சியில் நம்ம ஏத்துறது இல்லைங்கண்ணா ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி சந்தை நிலவரப்படி அவங்க ஃபிக்ஸ் பண்றாங்க பெட்ரோலியம் மினிஸ்டரோ மத்திய அமைச்சரோ நாங்க இருந்து பத்து ரூபாய் ஏத்துங்க இருபது ரூபாய் ஏத்துங்கன்னு சொல்றது இல்லைங்க அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு இன்டர்நேஷனல் பிரெண்ட் ஆயில் க்ரூட் பிரைஸ் அது லேண்டிங் காஸ்ட் மும்பையில அது மும்பையில் லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த லேண்டிங் காஸ்ட் வச்சு ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி ஓஎம்சி ஒரு பிரைஸ் ஃபிக்ஸ் பண்றாங்க இதுல மத்திய அரசு தலையீடு எங்கேயுமே இல்லை இப்ப எங்க மத்திய அரசு இன்டர்நேஷனல் பிரைஸ் குறையுது அப்படிங்கிற இடத்துல இரண்டு முறை நாம இன்டர்வியூன் பண்ணி குறைன்னு சொல்லியிருக்கோம் இது நண்பருக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் மாநில அரசுகள் மத்திய அரசு நீங்க குறைச்சிட்டீங்க மாநில அரசு குறைச்சுதான் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற எல்லா மாநிலத்திலும் மாநில அரசு தனியா பெட்ரோலை குறைச்சாங்க உதாரணத்துக்கு கர்நாடகா நாம பத்து ரூபா அப்புறம் கர்நாடகா அஞ்சு ரூபா குறைச்சாங்க எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க அப்போ கர்நாடகால யாராச்சும் இன்றைக்கு இருக்கிறாங்க அப்படின்னா பதினைந்து ரூபாய் குறைச்சிருப்பாங்க மாநில அரசு ஐந்து ரூபாயும் மத்திய அரசு பத்து ரூபாயும் ஆனா தமிழகத்துல மா கர்நாடகால பிஜேபி அரசு எங்கேயுமே கர்நாடகாவுடைய உனுடைய ஆளுகின்ற இதுக்கு முன்னாடி ஆண்ட பிஜேபி அரசு நாம் குறைப்பதாக சொல்ல இருந்தும் குறைச்சோம் ஆனா தமிழகத்துல திராவிட முன்னேற்றக் கழக அரசு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து விட்டும் கூட சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கணும் குறைக்கல பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கணும் குறைக்கல அப்படி இருந்தும் கூட பத்திரிகை நண்பர்கள்ட்ட அக்கவுண்டபிலிட்டி இல்லாமல் சுத்துறாங்க ஒரு பத்திரிகை நண்பர்கள் ஒரு வைக்கும் வைக்கும்போது நீங்க கேப்பீங்க அண்ணன் நாலு வருஷம் ஆச்சு இன்னைக்கு பாஜக சொல்றாங்க நாங்க இவ்வளவு பண்ணியிருக்கோம் இன்னைக்கு உங்க தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி ஐந்து பிளஸ் ஏழுன்னா ஐநூத்தி பன்னெண்டு நீங்க ஏன் செய்யல அப்படின்னு பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் கேட்கணும் ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல அக்கௌண்ட்டபிலிட்டி வேணும் அல்லங்க நாம நம்ம நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான அறிவுறுத்தல் இன்டர்நேஷ்னல் பிரெண்ட் க்ரூட் ஆயில் பிரைஸ் லேண்டிங் காஸ்ட்டை வச்சு நம்ம பண்ணுறோம் எங்கேயும் யாருக்கும் அநியாயம் பண்ணல எந்த ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி ஒரு பாரத் பெட்ரோலியமோ இந்தியன் ஆயிலோ ஓ மக்கள்கிட்ட நாங்கள் சம்பாதிச்சு ஐம்பதாயிரம் கோடி ப்ராஃபிட் பண்ணுறோம் அதற்கும் நாங்கள் விடல எங்களை பொறுத்தவரை பெட்ரோல் டீசலாக இருக்கட்டும் எல்பிஜி சிலிண்டராக இருக்கட்டும் ஏழை மக்களோடு எப்போதும் நின்று கொண்டிருக்கின்றது ரெண்டாயிரத்தி பெட்ரோல் டீசல் விலை என்ன இப்போ என்ன இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எவ்வளோ வசூலிச்சாங்க இப்போ எவ்வளோ

அப்ப நம்முடைய அரசு மோடி அரசு முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு புதுசா இலவச சிலிண்டர் கொடுக்கிறோம் அதற்கான முதல் சிலிண்டர் காஸ்ட் ஏத்துக்கிறோம் அதற்கான சப்சிடி போடுறோம் அதை ஏன் பார்க்க மாட்டீங்க அதாவது எல்லாம் என்ன சொல்றாங்க ஒரு காங்கிரஸோ திமுகவோ ரெண்டாயிரத்தி பதினாலு ரேட் அதே காங்கிரஸ் திமுக கேட்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினான்குல இந்திய மக்கள் பயன்படுத்திய மொத்த கேஸ் அளவு எவ்வளவு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அளவு முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு கேஸே கொடுக்காம பணக்காரங்க அறுபத்தி நான்கு சதவீதத்துக்கு நாடு முன்னேறி நாம் இன்று அதையும் கொடுத்துருக்கோம் அதையும் நீங்கள் ஃபேக்டரிங் பண்ணுங்க அதாவது கேஸ் ரேட்டு ஏறிடுச்சுன்னு யாரும் சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ஆறு சதவீதம் மக்களுக்கு கொடுத்துருக்கோம் வேங்கன்னா அதையும் பார்க்க மாட்டோம் அறுபத்தி நாலு பெரிய பொருளாதாரத்தில் மேலோங்கி இருக்கிறவங்கள இருந்து வாய்ப்பு இல்லைங்களே ஏன்னா நாங்க அரசியல் இருக்கும் பொழுது நாங்க எப்படி பாக்குறோம் நாட்டுல மூன்றுல சராசரியாக ஒருவருக்கு கேஸ் இல்லை நாங்க கொதிக்கிறோம் அதாவது நூறு பேர் இருக்காங்கன்னா அறுபத்தி நாலு பேத்துக்கு தான் கேஸ் அப்ப முப்பத்தி ஆறுனா ஒருத்தருக்கு கேஸ் இல்லை இன்னைக்கு நூறு சதவீத மக்களுக்கும் கேஸ் சிலிண்டர் கொடுத்துருக்கோம் அதான் ஏற்கனவே சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் ப்ராஃபிட் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ப்ராஃபிட் என்ன அப்போ ஏறின பிரைஸ் எல்லாம் ப்ராஃபிட்டா மாதிரி இருக்க இல்லை ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்தாயிரம் கோடி ப்ராஃபிட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐம்பதாயிரம் கோடி ப்ராஃபிட் எதுக்குன்னா இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நாற்பதாயிரம் கூட ரூபா மக்கள் படத்தை சுரண்றான் அதுக்கும் வழி இல்லை அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க எங்களை பொறுத்தவரை ப்ரொபோஷன் தாங்க இருக்கு தேர்தல் வாக்குறுதியில் நம்ம எங்கேயுமே பெட்ரோல் டீசல் குறைப்பதாக சொல்ல ஆனாலும் குறைச்சிருக்கோம் நம்முடைய பிஜேபி ஆளுகின்ற மாநிலம் எங்கேயும் குறைப்பதாக சொல்ல நம்ம குறைச்சிருக்கோம் நான் சொல்வது திராவிட முன்னேற்றக் கழகம் சொல்லியும் கூட இங்க மாண்பு அமைச்சர்கள் யாராச்சும் வரும்போது இதே கேள்வியை கேளுங்க அண்ணே நீங்க தேர்தல் வாக்குறுதியில சொல்லிட்டு ஏன் குறைக்கலையும் கேளுங்க சோ எங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரன்சி நான் தைரியமா சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினான்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிபெஸ்டோ நண்பர் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க நான் சொல்றேன் யூனிஃபார்ம் சிவில் கோட் அது ஆன்கோயிங்காக இருக்கு எல்லாம் நிறைவேற்றியாச்சு எடுத்து டிக்கெட் நான் டிக்கெடிச்சு பார்க்கணும் எல்லாம் நிறைவேற்றிட்டோம் ரெண்டாயிரத்தி முக்கியமான விஷயத்தவர் அதை நிறைவேற்றியாச்சு அதையும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னா மறுபடியும் ஆட்சி அமைத்த பிறகு நான்காவது முறையாக அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்ப தலைவர்கள் யாரை சொல்லுவாங்க அதை நிறைவேற்றி மத்திய அரசு பத்தி பேசிட்டு மத்திய மாநில அரசுகள் ரெண்டு பேர்த்தோட மோதல் போக்குல தமிழக பள்ளி மாணவர்களோட பாதிப்பு அதிகமா இருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு மணிக்கு தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கேஸ் போட்டிருக்காங்க இப்போ சங்கார இப்போ ஒரு ஆர்டிஐ ஆர்டி சிதல் இதுல வந்து எழுநூத்தி கோடி ரிலீஸ் பண்ணி அந்த குழந்தையோட படிப்பு பாதிக்கணும்னு சொல்லிருக்காங்க அஞ்சு லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க சோ இப்போ ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறதுனால தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி நிதி ஒதுக்கி கிடைக்காமலே கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது சார் நல்ல கேள்விங்கண்ண சமீபத்தில் நம்முடைய நீதிபதி ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தலைமையிலான பெஞ்ச் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க அதாவது சமகிரக சிக்ஷா ஃபண்டு மத்திய அரசு மாநில அரசு கொடுக்க வேண்டிய நிதி இன்னைக்கு மத்திய அரசு தரப்பை பொறுத்தவரை புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கணும் ஏன்னா நீங்க கையெழுத்து போட்டுட்டு அப்புறம் நீங்க கையெழு மாட்டேன்னு சொல்றீங்க ஏற்றுக்குங்க இது அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி அப்படிங்கிறது மத்திய அரசனுடைய வாதம் இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடம் என்ன சொல்றாங்க ஐயா உங்க பிரச்சனை உங்கள் பிரச்சனை நான் இன்னைக்கு ரைட் டு எஜுகேஷன்ல ஏழை மக்களுடைய குழந்தையை நான் அட்மிட் பண்ணிருக்கேன் எனக்கு நீங்க அந்த ஃபீஸை நீங்க கட்டுங்க அதான் ஆர்டிக்கு நீங்க கேட்கறது இன்னைக்கு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் மற்றும் ஒரு நீதி என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்த ஆர்டிஇ ஃபண்டை மட்டும் தனியாக மத்திய அரசு கொடுக்க பாருங்க அப்படி அதனால் மாநில அரசு கேட்கட்டும் மாநில அரசு மத்திய அரசு கடிதம் எழுதட்டும் இந்த சமக்கிரக சிக்ஷா ஃபண்டில் ரைட் டு எஜுகேஷன் ஃபண்டு இப்போ நீங்கள் எழுநூற்றி ஐம்பது கோடினு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க அது எவ்வளோ ஆர்டிஇ ஃபண்ட் இருக்கும் ஆட்டினாங்கன்னா ஏழை மக்களுடைய குழந்தைகள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூலில் அவங்க போய் படிக்கும் பொழுது அந்த ஸ்கூல் ஃபீஸை மத்திய அரசு கொடுக்குறாங்க காம்பன்சேட் பண்ணுறாங்க அதனால் அந்த பணம் எழுநூற்றி ஐம்பது கோடியோ அறுநூறு கோடியோ எவ்வளோ இருக்கோ அதை மாநில அரசு பிரித்து மத்திய அரசு கிட்ட கேட்கட்டும் நிச்சயமாக என்ன பிரைவேட் ஸ்கூல் என்ன சொல்கிறாங்க சார் எங்களுக்கு பணம் வர மாட்டேன் மத்திய அரசு மாநில அரசு நீங்கள் சண்டை போடுறது ஓகே உங்கள் சண்டையில் எதுக்கு எங்களுக்கு பணம் வராமல் இருந்தால் நாங்கள் எப்படி ஸ்கூல் நடத்தும் ஆனால் நிச்சயமாக நம்முடைய தலைவர் நயினார் அண்ணன் நம்முடைய மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்கள இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க ஒருவேளை மாநில அரசு இதை மத்திய அரசுக்கு கடிதமாக எழுதுறாங்க ஆர்டிஇ ஃபண்ட் இவ்வளவு மிச்ச ஃபண்ட் இவ்வளோன்னு கேட்டாங்கன்னா அதை மத்திய அரசுனுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போய் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சி எடுக்கும் நீதி அரசு சொல்லியிருக்கிறாங்க மத்திய அரசுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன் ஏன்னா ஆர்டிஇ ஃபண்ட் மூலமா ஒரு தனியார் பள்ளி பாதிக்கக்கூடாதுங்கிறாங்க நியாயமான வேண்டுகோள் தான் போலி நீங்க கூட ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தீங்க அதுல வந்து இன்னுமே ஸ்டேட் கவர்மெண்ட் மேல ஏன் ஆய்வு நடத்தாம இருக்கு தொடர்ந்து ஐசிடி பொறுத்தவரை பல இடத்துல இன்ஃபர்மேஷன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் நிறைய குளறுபடிகள் இருக்கு எங்களுடைய ஆதங்கம் வந்து மத்திய அரசு ஆடிட் பண்ணணும் குறிப்பா அந்த ஐசிடி உட்பட கொடுத்த பணத்தை கம்ப்யூட்டருக்கு பயன்படுத்தினாங்களா கொடுத்த பணத்தை இதற்கு தான் பயன்படுத்தினாங்களா இல்ல வேற ஏதாச்சும் நிதியை திருப்பி விட்டுட்டாங்களான்னு ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணா சார் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில

ஏன்னா ஒரு யூனிட் வந்து ஸ்மாலாக ஒரு காலகட்டத்தில் கண்டினியூ கண்டினியூ ஸ்மால் பாயிண்ட் ஆஃப் டைம் அதனால் நான் அந்த அந்த உங்களுக்கு திரும்ப வர்றேன் நம்ம ஸ்மாலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம் மைக்ரோ மீடியம் மூன்றுக்கும் தனித்தனியாக டேட்டாவை பார்த்த பிறகு முரண்பாடுகள் இருக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு ஒரு டேட்டாவை கொடுத்தேன் பேசுகிறேன் சார் இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் பாலிஸ்டர் விஸ்கோஸ் இல்லைங்களா இம்போர்ட் இதுக்கு தரக்கட்டுப்பாடுன்னு ஒன்னு விதிச்சு பல வருஷமா கோரிக்கை கொடுத்துட்டு இருக்கிறாங்க சில ஒரு சில கார்ப்பன் நிறுவனங்கள் மட்டும் பயன்பெறுறதுனால என்டையர் இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிய பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க இண்டஸ்ட்ரி பத்தி முடி கேட்பேன் அண்ணா இதே கேள்விய நாலு மாசம் ப்ளஸ் மீட்ல நீங்க கேட்டிங்க இதே அண்ணா நீங்க தான் கேட்டிங்க இதே கேள்விக்கு நாலு மாசம் பதில் சொல்லுங்க

இதனால வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கு கோயம்புத்தூர்ல ஆர்டிஃபிஷியல் ஃபைபர்ல யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போய் நிதியமைச்சரை பார்க்க வச்சோம் இவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க அவங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இப்போ இல்லைங்கன்னா நிதியமைச்சரை பார்த்த பார்த்த பிறகு ஆர்டிஃபிஷியல் ஃபைபர் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கோயம்புத்தூரை சார்ந்த தொழிலதிபர்களுக்கு பிரச்சனை இல்லை அதற்கான நிவிருத்திகள் சில இடத்துல கொடுத்துருக்கோம் ஆனா டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் இட் இஸ் வெரி டைனமிக்ங்கண்ணா இரண்டு வருடத்திற்கு முன்பு கொடுத்த தீர்வு அப்ளை ஆகாது சோ டைனமிக் மாறிக்கிட்டே இருக்கும் அதனால் எங்களை பொறுத்தவரை அண்ணன் கேட்குற கேள்வி தவறுன்னு நான் சொல்ல அதே பதிலை தான் நான் திரும்ப சொல்றேன் பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறோம் ஒரே பிரச்சனை தொடர்ந்து இருப்பதில்லை ஒரு காலத்துல இம்போர்ட் டியூட்டி வேணும்னு கேட்டாங்க இன்னைக்கு இம்போர்ட் டியூட்டி வேண்டான்னு கேட்குறாங்க